பாரஞ்சித் டைரக்ஷனில் சீயான் விக்ரம் நடித்த Thangalaan படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருந்தது. எல்லா ஃபேன்ஸுமே Thangalaan படத்தை கொண்டாடுற அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை இந்த படம் கொடுக்கலனாலுமே ட்ரோல்ஸ் எதையுமே ஃபேஸ் பண்ணாமல் ஒரு டீசெண்டான வெற்றியை Thangalaan படம் கொடுத்திருந்தது. பேன் இந்திய படமாக ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. ரிலீஸ் ஆகிற டைமில் சில பிரச்சனைகள் காரணமாக ஹிந்தியை தவிர மற்ற லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணாங்க. செப்டம்பர் ஆறாம் தேதி தான் ஹிந்தியில் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே படம் பாக்ஸ் ஆஃபீஸில் நூறு கோடி கலெக்ஷனை கொடுத்ததா அஃபிஷியலாகவே அப்டேட் பண்ணாங்க. சியான் விக்ரமோட ஆக்டிங், பாரஞ்சித்தோட மேக்கிங் இது எல்லாத்தையுமே தாண்டி ஜிவி பிரகாஷோட பிஜிஎம் சாங்ஸ் இந்த ரெண்டுமே படத்தோட வெற்றிக்கு இன்னொரு காரணமாகவும் அமைஞ்சுது. பிஜிஎம்மோட லானே லானே தங்கலானே இந்த சாங்கை தேட்டரில் பார்க்கும்போது கூஸ் பம்பா இருந்தது. அண்ட் minikki minikki song பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் மட்டும் இல்லாமல் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்புனுது. இப்போ ரீசெண்டாக தான் Thangalaan படம் ஒரு சாதனை பண்ணுச்சு. நெதர்லாந்தில் நடக்க போகிற ஐம்பத்தி நாலாவது இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ரோட்டர்டாம் ஃபெஸ்டிவலில் Thangalaan படத்தை ப்ரீமியம் பண்ண போகிறதா அஃபிஷியல் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இப்போ Thangalaan படம் பண்ண அடுத்த அச்சீவ்மெண்ட் என்னன்னா, யூடியூப்ல minikki minikki song பார்த்தீங்கன்னா நூறு மில்லியன் வியூஸை தாண்டி ஒரு record ஐ கிரியேட் பண்ணியிருக்கு. இந்த சாதனைக்கு காரணமே பெரியவங்கள்ல இருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் இந்த சாங்குக்கு அடிக்ட் ஆனது தான். உங்களுக்கு இந்த சாங் எந்த லெவலுக்கு பிடிக்கும் அப்படிங்கறத கீழே கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்க. விக்ரம் பொறுத்த வரைக்கும் கரண்ட்ல வீரதீர சூரன் படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. படத்தை வர மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா மடோன் அஸ்வின் டைரக்ஷன்ல அவரோட அறுபத்தி மூணாவது படத்துல ஒர்க் பண்ண போறாரு. அந்த படத்துக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் கொடுத்துட்டாங்க.